ஐயா, நமக்கு பகைவன்
என்னடா பாத்துக்கிறா?
நல்லா தானே இந்த இது துணியா உட்காந்து. ஐயா
ஓ சொல்ற பசிக்கிறான்.
பாத்தியா எம்மா ஆணவம் பாத்தியா? மாம்பட்டினம் கோயில பொண்ணு விற்கிறவனுக்கு எம்மா தேடா அவனுக்கு கூழ் சோறு பண்ணுகிற உனக்கு அம்மா வேலை. காலை ஆட்டுறான் மச்சான் அவன், அவனே காலை ஆட்டுறான்னா. அடே தேவேந்திரா, தேவேந்திரா, ஏ இந்திரா, எந்திரா, இந்திரா, எந்திரா, மாமா டென்ஷன் பண்ணாது, எந்திரா.
டேய் டேய் டேய், என்னடா? யாருக்குடா? யாருடா மாமா? ஏய், யாரு? ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்?
உத வாங்கி போக வந்திருக்கிறேன். நான் மட்டும் வரல, பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
ஏ வாடிகட்டா?
புலிவாய் சரவணன் வந்துக்கிறேன். அதுல முதலமைச்சர் வந்து வெட்டி ஓதிங்க அவனை.
போது அழைக்கிறவனை
மட்டும் அச்சுல போற பாணியா இருக்கிற
அடே தேவேந்திரா,
ஓதிய
அடே தேவேந்திரா,
வெட்டி ஓதி.
ஏய் ஏய்,
வாத்தாய உம்மாடைய சைக்கிளை விட்டு ஓட்டணும்.
டேய்,
என்ன ஆணவம் வந்தால்
உம்மால ஆறாசூர் தாண்ட சூத்து அத்துடுவோம் பாய்.
நான் ஏன்டா ஆராய்ச்சி போறேன்? டேய், நான் ஏன் ஆராய்ச்சி போறேன்? ஏய் ஏய், ஏன்டா வந்தீங்க?
ஆடு மேய்ச்சல கற்பூரத்தை வச்சிருந்த பேரு.
ஏய்,
ஐயோ, கூறாது வாங்குறாங்களா?
இந்திரா, உன்னை விட போவது கிடையாது. மரியாதைக்கு சொல்கிறேன், புறப்பாடு கருங்கடலுக்கும்.
என்ன அதே கனகண்டாசூரா, உன்னுடைய தாயாதிகள் சிங்கமுகன், தாரகாசூரன், பானுகோபன் அனைவரையும் என்னுடைய மருமகன் பானுகோபன், சிங்கமுகன், தாரகாசூரன், பானுகோபன், அப்படி என்னுடைய மருகனாக விலகக்கூடிய முருகனுடைய சக்தி வேலால் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
இரு, என்ன பாப்பா? வானு கோபனா வானு கோபனா?
ஆணவத்தோடு இங்கு வந்திருக்கின்றாய்.
நான் அடித்து விட நினைக்கிறாயா?
உண்மைதான்.
டேய் டேய்,
ஏண்டா வீண்வாதம்? ஏண்டா?
எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
நாங்கள் நினைத்தால் இந்த நாட்டை தவிடு மொழியாக்கி விடுவோம்.
நீங்கள் நினைத்தால் என்ன ரைஸ் மில்ல வேலை செய்யறவங்களா?
உண்மை. இவர் தவிடு குடிக்கிறாரு, நான் நோய் தர்றாரு.
ஏய், வேண்டாம் வீண்வாதம் முடியாது.
வர முடியுமா முடியாதா? தேவேந்திரா, நீண்ட நாட்களாக உனக்கும் எனக்கு பகை இருந்து கொண்டு வருகிறது. அந்த பகையை இன்றோடு முறியடிக்கப் போகிறேன். முடியாதே?
முடியாது.
அடைச்ச பல நாள் பகை.
பல நாள் பகை இன்று முடிந்தது பார், இல்லது உனக்கும் எனக்கும்.
மூலத்தனமான மிரட்டல்,
மூலத்தனமான மிரட்டல்
மூலத்தனமான மிரட்டல்,
உனக்கா நான் பயப்படுவேனா?
உனக்கும் எனக்கும்.
செய்யாத எவ்விதம்
காலத்தனம் செய்யாத
காலத்தனம் செய்யாத எவ்வித காத்தனம்
ஏய் கண்டாசுரா, உனக்கு ஆணவம் தலைக்கேறி விட்டது, நீ அழியும் காலம் வந்து விட்டது. ஏய் வாடா வாடா
ஆனவா?
வாடா வாடா
அடே வாடா வாடா, உன் வாழ்வே முடிந்தது.
வாடா வாடா
வாடா வாடா,
வாடே வாடா வாடா.
ஏடா கூடா, ஏய் ஏடா கூடா,
யாரு யாரு யாரு? உம்மால வெட்டுருவேன்.
வாடா வாடா, உன் வாழ்வே முடிந்தது.
ஏய்
வாடா.
என்ன தனத்துல வாடா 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 மாடா மாடா நாடு வாடா வாடா மாடா மாடா நாடு வாடா வாடா நாடா கூடா.
ஏய் ஏய்
உட்கார் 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 உட்கார். அங்கே உட்கார், அங்கே உட்கார்.
ஏய் என்னுடைய சிம்மாசனம், ஏய் என்னுடைய சிம்மாசனம் இது.
உட்கார் உட்கார், கீழே உட்கார்றா. நான் சூட்டோட கட்டியா வேகமா உட்கார் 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 உட்கார்.
ஏய்
வாரத்து ஒன்றரை பாட்டு காடியாது உன் டிப்பர் காசு.
யாரா
போற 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 போற. வாடா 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 வாடா. போடுறா நாங்க போடுறா ஓடியா என்னடா போடு. அந்த அங்க வச்சுக்கிறாரு போடு போடுறா. எப்ப தெரியுது?
ரவி
உண்மையை சொல்லு.
பூக்கடை ரவி.
அது கூட இவன் தேய்க்கலையா?
ஏய் பொன்னுலக தலைவன் நானு, பொன்னுலக தலைவன்.
ஏயா உருளைங்க உண்டா?
ஏய் ஏய் பொன்னுலக தலைவன் நானு.
பொண்ணு உலக. ஏய் உக்கார சூத்த அர்த்தம்.
கடைங்க மரியாதையோட அடிச்ச வந்தா ஏனி ஐயா
டேய், சூரர்களை சம்மாரம் செய்ததற்காக உனது மகளாக விளங்கக்கூடிய
ஆமாண்டா, தெய்வானையை முருகனுக்கு மனமுடித்து.
நான் பேசணுமா நீ பேசணுமா?
சரி,
நான் பேசணுமா நீ பேசணுமா?
நீயே பேசுங்க.
தேவயானையை யாருக்கு மனம் முடித்தார்?
முருகனுக்கு
முருகன் எப்படி பிறந்தான்?
சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து பிறந்தார்.
சீவனந்து பிறந்தானா?
ஏய் சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து 6 கவனத்தில்.
உளராதடா உளராதடா உளராதடா. சிவன் எப்ப பிறந்தான்?
சிவன் எப்ப போறது யாருக்கு தெரியும்?
எப்ப பிறந்தான்? தெரியாத செவடியா போய் ஒன்னே முக்கா பங்கு கேட்கறேன்.
இதுவே பத்தாயிரம் இருக்குது.
ஏய், ஆசனத்தை போடு.
டேய், இவன் உயிரோடு இருக்கும் வரை
ஆசனத்தை போடு.
இருக்கு வரை
நமக்குத்தான் ஆபத்து. ஐயா, நம் தாயாதிகள் எல்லாம் பார்த்தாயா? சிரிச்சு அடுப்பட செய்த பேசி வாயா.
நானா?
இவனை கொண்டு
அந்த உரித்ததை எடுத்து சென்று கோடியை வெட்டி வீசி விடுகிறேன்.
ஐயா, ஐயா,
நாராயணா!
நாராயணா!
ஐயா,
பொறுமை பொறுமை பொறு.
இவனை தான் முதல்ல வெட்டணும். நேற்று போல இல்ல, 3 மாசமா நடக்குது உங்களுக்கு அவனுக்கு சண்டை.
நாராயணம்.
இதுதான் சாக்குன்னு வெட்டிடு, கேசு கிடையாது, வெட்டிடு, வெட்டிடு, வெட்டிடு மச்சான். நேற்றுக்கு அவன் நேற்றுக்கு போட்டா உங்களை சண்டை போட்டு நடக்குது. ஒரே ஊருக்காருங்க.
ஏய் வாடாங்க வாடாடே
அடிக்காதடா பாடி.
எதற்காக தடுத்தாய் இவனை?
கடகண்டாசுரா, இந்த நாரதர் உரைத்த வண்ணம் அந்த ஈசனை கண்டாய் வரத்தை பெற்று விட்டாய்.
உரைத்த வண்ணம் வரங்களை பெற்று விட்டேன்,
இதோ தேவேந்திரனை சிறைபிடித்து விட்டாய்.
சிறைப்பிடித்து விட்டேன். இது முதல் கொண்டு அடைந்து விட்டேன்.
இருந்தாலும் இந்த தேவர் பதவி அடைந்து விட்டாய்.
நான்
நாரத மகாமுனிவரே,
விட்டுடு, விட்டுடு.
விடுவதா?
இன்று முதல் இந்த தேவலோகத்துக்கு அதிபர்
இவனை விடுவ, இவனை விடுவதா?
ஊரா முட்டி சாடுறா. ஏன்டா என் தாலி அறுக்கிற? கடவுளே, ஒரு சார உனக்கு கிடையாது.
இந்த தேவலோகத்துக்கே அதிபதி நீதான்.
நானே தானே
பதவியை பெற்று விட்டாய்.
அது உன் வாயால் சொன்னால் போதாது. பொண்ணு உலக வேந்தன் அவன் சூடியிருந்த நவரத்தின மணிமகுடத்தை அவன் கரத்தாலே என் தலைவர்
ஆமா
சுடச்சார் சுடச்சார்.
சொல்ற மச்சான்.
தேவேந்திரா, நீ உயிர் பெற செய்ய வேண்டும் என்றால்,
சுவாமி,
என்ன டேய் சத்தமா பேசு, சத்தமா பேசு.
உயிர் பிழைக்க வேண்டும் என்றால் ஏ சத்தமா தானே பேசுறேன்.
இந்த கடகண்டாசுரனை தப்பிக்க வேண்டும் என்றால் அவருடைய பேரு புகழ சொல்லணும்.
வேண்டும் என்றால் சொல்ல வேண்டும்.
இந்த மணிமுடி அவன் சிரத்துல சூடிவிடும்.
இந்த மணிமுடியா?
இல்லப்பா, டெய்லர் மோகன் அந்த இன்னொரு மணி முடி வாங்க.
ஏய், இது சாதாரண மணிமுடியா? டேய், 30 முக்கோடி தேவர்களும் 100 அஸ்வமேத யாகம் செய்து கற்பக விருட்சம், காமதேனு, ஐராவதம், வெள்ளையாறு, சங்கநிதி அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெற்று இந்த பொன்னுலக தலைவனாக வாழ்ந்து வருகின்றேன்.
நீ ஏன் வாய் முத்து மாட்டுறிய?
எதுக்குடா?
இந்த பொன்முடி பொன்முடி என்னண்ணா ஆமதேனு கற்பக விருட்சம் என்றால் என்ன?
எனக்கு சொந்தமானது கற்பக விருட்சம், பனை மரம்,
கற்பக விருட்சம் காமதேனுன்னா
காமதேனு. காமதேனு ஏதா என்ன மிரட்டுறே?
இவனை விடுகிறதா?
முடியாது, முடியாது, முடியாது.
முடியாதா? முடியாது, முடியாதா? எனக்கு முடியாது,
தேவேந்திரா,
என்ன
முடியாதா?
முடியாது, முடியாது.
சுட்டே சுட்டே.
அசுரேந்திரா, எது எது எந்த
ஐயா ஐயா ஐயா,
வந்தாய்
நிறைய பாடுறா நல்லா.
வேண்டா பிடிவாதமே. ஆ
வாதம் நீ செய்ய வந்தா வா.
சூட்ட சொல்றேன்.
வேண்டாம் பிடிவாதும் விட்டு விடு அசுரா. வேண்டாம் பிடிவாதும் விட்டு விடு அசுரா. சூட்டமணி வீடு சுடர் கொடி
வேண்டா பிடிவாதம் நீ. ஆ
இந்த மணிமுடி உனக்கு வேண்டும் அல்லவா?
டேய், உன் உடம்பில் உயிர் இருக்க வேண்டும் என்றால் நாரதரே, நாரதரே, டேய்.
என் சிரத்தை எடுக்க வேண்டும் இது. நாரதா,
ஓ, மேல கொஞ்சம் அடிச்சு பாரியா. நாரதர் மேல கையாச்சு பாரு.
சீக்கிரம் சூட்ட சொல்ல அவனை.
அவர்கள்
அழக்கூடாது, சிரிச்சுக்கினே. நான் எங்க கூட தாலி அறுத்துட்டாங்க. சிரிச்சுக்கினே.
சிரித்து கொண்ட சூட்ட வேண்டாம். எப்படி சிரி?
புது கூட கட்டுற டைல்ஸா போட்டுக்கிற எங்க நடக்கும்?
என்ன செய்ய வேண்டும்?
சிரித்து கொண்ட சூட்டு.
எப்படி சூட்ட வேண்டும்?
வாயால பேசி கையால தொட்டு வேண்டும்.
இது நாள்
என்னன்னா
வரையிலும் இந்த பொன்னுலகத்தை நான் ஆண்டு வந்தேன். இருந்த போதிலும் என்னுடைய நாயாதியாக விளங்கக்கூடிய இந்த கடற்கண்டாசுரனுக்கு பதவி அளிக்கின்றேன்.
கடல் கண்டா சூரன்.
கடற்கண்டாசுரனே, கடல்கண்டாசுரனே,
இன்று முதல் இந்த தேவலோகத்துக்கு தலைவர் யார்?
கடல்கண்டாசுரன்.
சபா சபா சபா.
அப்படி
அனைத்து தேவர்களும் உன்னுள்ளடக்கம்.
உண்மைதான்.
நீ கையசைத்தா 33 கோடி தேவர்களும் கை கட்டி வாய்ப்பொத்தி உனக்கு பதில் உரைப்பார்கள்.
அனைவரும் ஒன்று கூடுவார்கள். உண்மைதான். அப்படிதான்.
பொன் உலக வேந்தன் தேவேந்திரன் இன்று கரம் கட்டி வாய்ப்பொத்தி இந்த கடல் கண்டா சூரனை தெய்வம் என்று
ஆமா,
தெய்வம் என்று சுற்றி வலம் வந்து கொண்டு போ.
வலமா வலமா வா வா வா.
அப்படியா?
அளவா
ஓ,
கடல் கண்டாசுரனே தெய்வம், நாம் எல்லோரும் தன் தெய்வம் தெய்வம்.
அவன் என்ன பண்றான்னா கற்பகமே தெய்வம்.
சரி செய்வேன்.
துதி துதி
துதி துதி.
கடல்கண்டாசுரனே தெய்வம், நாம் எல்லோரும் தெய்வம் தெய்வம். கடல்கண்டாசுரனே தெய்வம்.
நாராயண நாராயண.
ஐயா வந்து இடிச்சி ஓல நீ மேல போகத்தான்.
இந்த நாரதனுடைய கழகம் நன்மையிலே சென்று முடியும் என்று உரைத்தேன்.
நாரத மகாமுனிவரே
பார்த்தனையா, என் வார்த்தை கேட்டாய், வரத்தை பெற்றாய். இந்த பொன்னுலகத்துக்கே அதிபதி கழகண்டா.
அதிபதியாகிவிட்டேன். இனி முதல் கொண்டு இந்த உலகத்தில் எனக்கு ஈடு என்ன
ஐயா இருக்கிறான் ஒருவன்.
எதிரி யாருமே கிடையாது.
யாராவா?
உன் தாயாதிகளை கொன்று குவித்தானே அந்த முருகன்.
அந்த முருகன் விடமாட்டேன், அவனை விடமாட்டேன்.
அவன் எங்கு ஓடி ஒளிந்தாலும் புறப்பட
வாழ்க வாழ்க.
போய் வரட்டுமா? ஊடு கொளுத்து.
போயிட்டு வா, போயிட்டு வா.
சுவாமி, சுவாமி, இந்த பொன்னுலக தலைவனுடைய நிலைமையை பார்த்தீர்களா? தேவ பதவியை அந்த கலகண்டா சுருவ பறித்து விட்டான். என்ன செய்வது சுவாமி?
தேவேந்திரா, இந்த பொன்னுலகத்திலே சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து வந்த உனக்கு இப்பேற்பட்ட நிலைமை நேர்ந்து விட்டது என்று மன வருத்த வேண்டாம் உமக்கு.
சுவாமி, மனமரத்த வேண்டாமா?
ஆமா, மன வருத்த வேண்டாம் தேவேந்திரா.
என்ன வார்த்தை உரைக்கிறீர்கள் சுவாமி? சுவாமி, நான் என்ன செய்ய வேண்டும்?
இதோ பார், இழந்த பதவியை மீண்டும் நீ பெற வேண்டும் என்றால் தேவர் மூவர் அனைவருக்கும் அழைப்பு கொடுக்க வேண்டும்.
பெற வேண்டும் என்றால் அழைப்பு கொடுக்க வேண்டும்.
அழைப்பு கொடுத்து யாகத்தை செய்து முடிக்க வேண்டும்.
கொடுத்து ஆஹா, அந்த மகா பிரசன்ன வேள்வி நடத்த வேண்டும். அப்படி செய்தால் அந்த கலகண்டா அழிவதற்கு வழிவகை சொல்வார்கள்.
ஆமா, அது மட்டும் அல்ல, முதல் அழைப்பு அந்த படியளக்கக்கூடிய அந்த ஈசனுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும்.
அப்படியே செய்து முடிக்கின்றேன் சுவாமி. என்ன முதல் அழைப்பு அப்படியே செய்து
செய்து முடி. நாராயணம் நாராயணம். தேவேந்திரனுடைய வார்த்தை கேட்டு யாகத்தை செய்து முடிக்க போகின்றான். ஆனால் இந்த நாரத மகா முனிவன் தினந்தோறும் ஒரு முனிவருக்கு நான் பணிவிட வேலை செய்வது வழக்கம், மூ உலகம் சுற்றி வருவது வழக்கம். ஆனால் இன்று பார்த்திபா மகாரசி முனிவருக்கு நான் பணிவிட வேலை செய்ய வேண்டும். இப்போதே புறப்படுகின்றேன். ஆனா
சமோ மகாதேவா. ஓம் நம சிவாய.